அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ.
மாடு என்ன விலைங்க சொல்லுங்க நம்மளுது?
1 லட்சம்ண்ணா.
1 லட்ச ரூபா வாங்கினீங்கன்னா விற்கிறீங்களா?
விற்கிறதாண்ணா.
விற்கிற கொண்டாந்துக்கிறீங்க.
ம்.
1 லட்ச ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே. ரைட்ண்ணா. மாடு செனைங்களா?
ஆமாண்ணா சரிண்ணா. இன்னும் 2 வாரத்தில் கன்று போட்டுரும்.
அப்போ இன்னும் 2 வாரத்தில் கன்று போட்டுக்கும்.
ஆ.
தலைசங்கடாரிண்ணா இல்லை ரெண்டா நேற்று?
ரெண்டாம் நீத்துண்ணா. ஆ.
ரெண்டா நேற்று மாடு 1 லட்ச ரூபா விலை சொல்கிறீங்க.
ம்.
இன்னும் ஒரு 10-15 நாள் கன்று போட்டுக்கும்.
ஆமாண்ணா.
பால் எவ்வளோண்ணா ஒரு எதிர்பார்க்கலாம் மாடு?
ஒரு நேரம் 8 லிட்ரு வரும்ண்ணா.
நேரத்துக்கு 8 லிட்டர் பார்க்கலாம்.
ஆ.
மாடு மடிக்கட்டில் அருமையாக இருக்காண்ணா.
ம்.
நான் இன்னும் ஒரு வாரம் மடி இன்னும் நல்லா பெருசாக வரும். ஓகே. இது விலை அனுசரிக்கிற மாதிரி இருந்தால் என்ன விலை என்ன கொடுக்கலாண்ணா?
எல்லாம் அனுசரிக்க மாதிரி தான் 99 ரூபானா கொடுத்துடலாம்.
ஒரு 1000 ரூபா குறைக்கலாங்கிறீங்க.
ஆ.
ஒரு 1000 2000 மட்டும்.
ம்.
ஓகே ஓகேண்ணா. அதுக்கு கம்மியாக கிடையாதுண்ணா.
ம்.
நம்ம எந்த ஊர்ண்ணா நம்ம மாடு?
எடப்பாடிண்ணா.
எடப்பாடி தாங்க.
ஆ.
எடப்பாடி தான் கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை பல்லு மாட்டுக்கு?
இல்லை, 6 பல்லுண்ணா.
6 பல்லு.
ஆ.
Okay right. 6 பல் மாடு. இப்போ வியாபாரம் பண்ணலீங்களா இன்றைக்கி? கொண்டு போகிறீங்களா இல்லை?
வாங்கிட்டு போகிறேண்ணா.
ஓ, இங்கேருந்து வாங்கிட்டு போகிறீங்க.
ஆ.
1 லட்ச ரூபாய்க்கு சொல்லிக்கிறாங்க, நீங்கள் வாங்கிட்டு கொண்டு போகிறீங்க. மறுபடியும் இதை நீங்கள் சேல் பண்ணுறோம் பண்ணலாம்.
ம். ஆமாம்.
இப்போ சேல் பண்ணுற மாடல் வளர்ப்பீங்களாண்ணா அது?
சேல் பண்ணுற மாதிரி தான்.
இப்போ நீங்கள் 1 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே ரைட்ண்ணா. வேணா நம்ம கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ம்.
ஓகே. நம்ம ஊருங்க எடப்பாடி.
எடப்பாடி.
ஓகே தலைவர். உங்கள் மாடு என்ன விலைன்னு சொல்லுது?
38 ரூபா சொன்னோம்.
38 ரூபாய்ங்க. சென மாடாண்ணா?
நல்ல மாடு, சென்ன மாடுங்க.
சென மாடுங்க. எவ்வளோ நாளில் செனைங்கண்ணா?
இன்னும் போட்டுருங்க, ஒரு 10 நாள் கன்று போட்டுருங்க.
இன்னொரு 10 நாள் கன்று போட்டுக்கும்.
ஆ,
ஓகேங்கண்ணா. எதை பல்லெல்லாம் எப்படிங்கண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு, புது வாய்.
பல்லு சேர்ந்துருச்சு, புதுவாயிங்க.
ஆ,
பால் எவ்வளோண்ணா எதிர்பார்க்கலாம்?
பால் 5-6 வருங்க.
காலையில் ஒரு 5, சாயங்காலம் ஒரு 6.
ஆ, இல்லை காலையில் 6, சாயந்தரம் 5.
காலையில் 6, சாயங்காலம் 5. எப்படிண்ணா என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
35னா கொடுத்துடலாங்க.
35னா கொடுத்துடலாம். இங்கே எப்படி வியாபாரம் பரவாயில்லைங்களா இன்றைக்கி 5 வருஷம் தான் ஓரளவுக்கு இருக்குது.
ஓரளவுக்கு இருக்குதுங்க.
மாடு இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் வெளியே போகலன்னு தான் சொல்கிறாங்களா?
ஆமாங்க.
ம் ஓகேங்க. 35னா ஃபைனல் பண்ணலாம். 35ல் உடையாதாண்ணா?
ஆ, உடையாது.
Okay right. எவ்வளோ நாள் கன்று போட்டுக்கோ?
இன்னும் ஒரு வாரத்தில் போட்டுக்கணும்.
இன்னும் ஒரு வாரம் 10 நாள். ஏன்னா
10 நாள் அதிகபட்சம் ஒரு வாரம் இல்லை 10 நாளுக்குள்ள போட்டுக்கணும்.
ஒரு வாரம் 10 நாள். சரி ஓகே.
வாங்கினேன்.
தலை வணக்கம் தலைவா.
ஆ வணக்கம்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, சௌக்கியங்களா?
ஆ ஆ சரிங்க.
சரி, மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
அண்ணா இது 32க்கு வாங்கினேங்க இப்போ.
32க்கு வாங்கிக்கிறீங்க.
ஆ 6 பல்லுங்க, ரெண்டாம் நேற்று ரெண்டாம் நேற்று ரெண்டாம் நேற்று.
6 பல். 6 பல் கிடாரி, ரெண்டா நேற்று. ஓகே. சென்னைங்களாண்ணா?
சரிங்க. இன்னொரு 20னா பிடிக்கும்.
இன்னும் 20 நாள் பிடிக்குங்க. 20 நாள் கன்று போட்டுக்கும்.
இன்னொரு 20. ஆ 32ங்க.
என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க? 32.
ஆ ஆ கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
எப்படி வளர்ப்புக்கான வியாபாரமாண்ணா? கொடுக்குறதா? என்ன விலை சொல்லுதுங்க கொடுக்குறேண்ணா?
35 ரூபா சொல்லுதுங்க, 4 ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
35 ரூபா சொல்கிறோம்.
ஆ கொடுத்துடலாங்க.
ஒரு 34னா கொடுத்துடலாம். ஏன்னா 35 சொன்னால் தான் ஒரு 4 ரூபாயாவது விற்க முடியும்.
ஆ ஆ ஆ ஆ
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே. இப்போ மாடுகள் எப்படிண்ணா? இந்த வாரம் விலை கம்மி தான்.
மாடுகளை விலை கம்மி தான் சாமி, விலை கம்மி, விலை கம்மி.
இந்த வாரமும் ரொம்ப விலை கம்மி தான். வியாபாரமெல்லாம் பரவாயில்லைங்களா?
வியாபாரம் சுலவு தாங்க, சுலவு தான் விற்பனை.
ஸ்லோ தான். எல்லாம் அப்படியே சொல்கிறாங்க.
ஆமாங்க, மாட்டுக்கு 4 ரூபா 5 ரூபா கம்மி கம்மி.
கம்மி. வாங்குறவங்களுக்கு பரவாயில்ல.
வாங்குறவங்களுக்கு பரவாயில்லைங்க, வாங்குறதுக்கு தான் பணம் இல்லாமல் எல்லாம் கொஞ்சம் தடுமாறுறாங்க.
சந்தையில் வந்து வாங்குறேன்
தீவனம் குறைவுங்க.
தீவன குறைவு.
ஆ.
Okay right.
அதனால மாடு கொஞ்சம் விலை கம்மி தாங்க.
விலை கம்மி தாங்க.
விலை கம்மி.
அண்ணா, நம்மகிட்ட மாடுகள் என்ன வீட்டில் இருக்கிற விற்கிற யாராவது கொண்டாந்து வித்தாச்சு.
வீட்டில் இல்லைங்க, வாங்கிட்டு வந்தேங்க, சந்தை கொண்டு வந்தோம்.
ஓகே ரைட்.
வாங்கினா கொண்டாந்து இப்போ ரெண்டு கொடுத்துட்டோம்.
ரெண்டு கொடுத்தாச்சுங்க. ஏ கொடுத்து பரவாயில்லைங்கண்ணா
கொடுத்ததும் அப்படித்தான், கொடுத்த காசு தான் ஆச்சுங்க. ஒன்று 50 ரூபாய்க்கு ஒன்று கொடுத்தோங்க, ஒன்று 45க்கு ஒன்று கொடுத்தோம்.
எல்லாம். சரி சரி. ஓகே ஓகே அண்ணா.
ஒரு மாடு வாங்குச்சுங்க 32க்கு.
ஓகேண்ணா. அண்ணா, நம்மகிட்ட மாடுகள் வேணும்னா நம்மகிட்ட இதுக்கு ஃபோன் பண்ணலாமாண்ணா நம்மளுக்கு?
பண்ணலாங்க.
நான் பேருங்கண்ணா?
பேர் துரைங்க.
ஊருங்க?
சத்திங்க.
சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலம்.
Okay right. நம்ம ஃபோன் நம்பர்ண்ணா?
97 88 37 75 42.
97 88 37 75 42. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வரலாம்.
ஃபோன் பண்ணு.
ஓகே. நம்ம வீட்டுக்கு வரலாம், சந்தைக்கு வரணுமாண்ணா?
சந்தைக்கும் வரல, வீட்டுக்கும் வரல.
வீட்டுனா எப்படி சத்தியமங்கலம்னா எந்த?
சத்தி வந்து அங்கே ஃபோன் பண்ணால் அப்புறம் நான் பக்கம் தான்.
ஓகே. இல்லை ஊர் பேர் என்னங்க?
நேகமுத்துங்க.
நெகமுத்தூர்.
நேகமுத்து.
Okay right. வேணுங்கிறீங்க ஃபோன் பண்ணிவிட்டு வீட்லேயே வந்து பார்க்கலாம்.
ஃபோன் பண்ணிட்டு வரலாம், வீடியோ பார்த்து
வீட்டில் வந்து பார்க்கலாம். சப்போஸ் சந்தைக்கு வந்தாலும் வரலாம்.
சந்தை வந்தாலும் பார்க்கலாம், வாங்கி கொடு,
மாடுகள் வேணாலும் வாங்கி கொடுப்பீங்க. ஓகே ரைட். நம்மகிட்ட இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
சரி சரி.
நல்லா அருமையான மாடுங்க.
50 725.
நம்மளது என்ன விலைங்க சொல்லிச்சுங்க மாடு?
55ங்க.
55 ரூபாங்க. சென்னைங்களாண்ணா?
என்னங்க?
சென்னைங்களா?
சேனை சேனை.
சென்னை மாடு. இப்போ எத்தனை மாதம் சென்னைங்க நம்மளுது?
இன்னும் 15 நாளில் போட்டிருக்கு.
இன்னொரு 5 நாள் கன்று போட்டுக்கும்.
ஆமாங்க, 15 நாள் இல்லைங்க.
5 நாள். ஓகே, 5 நாள் கன்று போட்டுக்கும்.
ஆமாம்.
எப்படி பல்லு எப்படிங்கண்ணா?
பல்லு 6.
6 பல்லு மாடு. ஓகே. மாடு அருமையாக இருக்குதுண்ணா, நல்லா செவல மாடு. ஓகே. என்ன பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் நம்மளுக்கு?
பால் தலைச்சல்ல ரவண்டு காமிச்சு கண்ணுக்கு போக மிந்தி.
சரி சரி. முதல்ல கன்று குடிச்சப்போ முதல்ல எப்படி குடிச்சதுக்கு 2 லிட்டர் கறந்துருக்குது.
ஆமாங்க.
காலையில் 2, சாயங்காலம் 2ங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இப்போ இந்த ஈத்தை கொஞ்சம் அதிகமாக வரும்.
ஆமாம், இந்த ஈத்து ரெண்டாம் நேற்று கொஞ்சம் வருது.
இப்போ ரெண்டாம் நீத்தம். முதல் ஈத்தம் முடிஞ்சு இப்போ ரெண்டாம் நீத்தம்.
ஆ, ரெண்டாம் நேற்று.
ஓகே ரைட்ண்ணா. மாடும் அருமையாக இருக்குதுண்ணா.
பரவாயில்ல. அதே நீர் இல்லை நீர் இல்லைன்ட்டு இருக்கிறாங்க வியாபாரி.
இப்போது
எப்படி நீர் இல்லைங்கிறாங்களா?
<laughs>
அது அதே அது
இது என்ன விலைன்னா கொடுக்கலாம் நம்ம? என்ன ஐடியான்னு வச்சுருக்கீங்க? என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
ஒரு 45 ரூபாயின்னு கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன்.
45 வரைக்கும் பார்க்கலாங்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஓகே ரைட்ண்ணா. நீங்கள் வீட்டிலேருந்து வளர்ப்பு மாடு கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாங்க.
எந்த ஊருண்ணா?
பாரியூர் வெள்ளாள வலை.
ஓ, பாரி வெள்ளாள பாலத்துலேருந்து வந்துக்கிறீங்க.
ஆ ஆ ஆ.
ஓகே ரைட்ண்ணா. ஓகே. வீட்டில் வளர்ப்பு மாடுங்க. விலை கொஞ்சம் படிக்கிட்டு வச்சுருக்கிற அப்படி கடைசிக்கு ஒரு 45 வரைக்கும் பார்க்கலாங்கிற அப்படிங்க. மாடு நல்லா ஒரு அருமையான மாடு, வளர்ப்புக்கு ஏற்ற மாடு, நல்ல ஒரு தரமாக இருக்குது.
வணக்கங்க.
ஆ வணக்கங்க.
ஹலோ, மாடு என்ன விலைக்கு வாங்கினீங்க? என்ன விலைக்கு விற்றீங்க?
இது 32 ரூபாங்க.
32 ரூபாய்க்கு வாங்கினீங்களா விற்றீங்களா பாஸ்?
வாங்கியிருக்கிறாங்க.
32,000 நீங்கள் வாங்கிக்கிறீங்க.
ஆ.
ஓகே. பால் எப்படிங்கண்ணா சொல்லிக்கிறாங்க?
பால் ஏதோ நவால் நவால்னு சொல்லிக்கிறாங்க.
ஒரு 4 4 லிட்டர் சொல்லிக்கிறாங்க.
ஆமாங்க.
கன்று போட்டுச்சாண்ணா?
ஆ கன்று போட்டுருச்சுங்க.
கன்று காளைங்களா கிடாரிங்களா?
காளை கன்றுங்க.
காளை கன்று. Okay right. பல்லு எப்படிங்கண்ணா?
பல்லு 4 பல்லுங்க.
4 பல்லுங்க. 4 பல்லு கன்று, 4 பல்லு மாடு. காலையில் ஒரு 4 லிட்டர், சாயங்காலம் ஒரு 4 லிட்டர் வரும்.
ஆமாங்க.
காளை கன்று போட்டிருக்கு.
ஆமாங்க.
32 ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறீங்க.
ஆமாங்க.
இப்படி பரவாயில்லைங்களா விலை?
ஆ பரவாயில்லைங்க. விலை பரவாயில்லைங்க.
விலை பரவாயில்லைங்க. இன்றைக்கி ஏதோ ஆமாம் ஆமாங்க.
ஆ எல்லாம் 35லாம் தரமாட்டாங்க. இன்னைக்கு விலை மாடு விலை சம்பளம் தாங்க.
இன்றைக்கி சம்பளம் காட்டி உங்களுக்கு ஒரு 1000 ரூபா கம்மியாக பிடிச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகே, பரவாயில்லைங்கண்ணா.
ஆ பரவாயில்லைங்க. மாடு பிடிச்சிருக்கு.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அந்தியூர் சந்தையில் வந்து இன்றைக்கி ஒரு நல்ல விலைக்கு ஒரு மாடு எடுத்துக்கிறீங்க.
ஆமாங்க.
Okay, super super. கன்று அருமையான நேரம், பட் அது காலக்கண்ணாக போச்சு. மாடு சூப்பரான மாடுங்க, விலையும் பரவாயில்ல.
ஆ
அதான் மாடு என்ன விலைங்க சொல்லுது நம்மளுது?
எப்படி எப்படிங்க?
மாடு என்ன விலை சொல்லுதுங்க?
மாடு 27 சொல்லுதுங்க.
27.5.
7.5.
என்ன கை கறவைங்களா?
கை கறவைங்க.
கை கறவைங்க.
ஆமாங்க.
20. எத்தனை பல்லு மாடுண்ணா?
6 பல்லு.
6 பல்லு.
ஆ கை கறவை.
6 பல்லு கை கறவை. இப்போ சென்னை ஏதாவது கன்ஃபார்ம் ஆனால் சென்னை இருக்கா எப்படிங்க?
ஆ சரி இருக்காது, கிடையாது.
சென்னை ஏதாவது தெரியலைங்க.
ஆஹா ஊசி போட்டு சரி இருக்குதா தெரியாதுங்க.
ஓகே, ஊசி போட்டிருக்குது, பட் சென்னை இருக்கா இல்லையா தெரியல.
தெரியல.
27 ரூபா சொல்லுது.
27 ரூபா சொல்லுது.
எப்படி வியாபாரம் பரவாயில்லைங்களாண்ணா?
இதோட கேட்டுக்கிறாங்கன்னு கொடுக்கலிங்க.
கொடுக்கலிங்க. ஓகே, என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
ஃபைனல் 22 ரூபாய்க்கு கேள்விங்க. 23 கொடுப்பேன்னு, அது கம்மி கொடுக்க மாட்டேங்க.
ஓ, 22 கேட்டிருக்குது.
ஆமாம் கொடுப்பேங்க.
23னா கொடுக்கலாம். அதுக்காக நின்றுருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா. மாடு நல்லா இருக்குது.
ஆ ஆ ஆ
ஆனால் சென்னையாக இருந்தால் ஓகே. அண்ணா ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்.
ஐயா.
சூப்பர்.
ஒண்ணும் இல்லைங்க.